Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Tonight I whipped up bold cozy bowl of chili in just twenty minutes. Perfect for busy nights, made with farm fresh ground beef, healthy beans, flavorful spices and touch of homemade love. Let's start it.
நான் twenty மினிட்ஸில் இப்போ வெளியே போக வேணும். அதுக்குள்ளே குயிக்கான ஒரு சாப்பாடு செய்கிறேன். நான் இதை கேமராவை ஆன் பண்ண மறந்துட்டேன். This is first நான் கிரவுண்ட் பீஃப், இது வந்து ஃபார்ம் மீட். இதை நான் உடனே ஃப்ரைங் பேனில் ஒருக்கா போட்டேன். நான் போட்டு அது அப்படியே ப்ரௌன் பண்ணி கொண்டிருக்கிறேன். Adding the onion. Already I chopped one onion, white onion. I am adding in here. Adding chopped garlic. The onion garlic அப்படியே சாட்டே பண்ணுறேன். என்னட்ட ஒரு லார்ஜ் கிங் மஷ்ரூம் இருந்தது, அதை நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த கிங் மஷ்ரூம் இதில் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட நார்மல் மஷ்ரூம் இருந்தால் any type of mushroom you can use it. நான் கிங் மஷ்ரூம் இருந்தது, அதை நான் இதில் இப்போ யூஸ் பண்ணுறேன். இப்போ நான் மிக்ஸ் can beans தான் கேன் தான் ஓப்பன் பண்ணேன். அதை ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணி வச்சுருக்கேன். Adding salt. இந்த can beans நான் வாஷ் பண்ணி வச்சுருந்தேன்னா அதை இதுக்கு ஆட் பண்ணுறேன். This is my homemade tomato sauce. I already gave you the uh, recipe. என்னோட என் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா எப்படி homemade tomato sauce செய்கிறேன்னு சொல்லியிருந்தேன் நான். அந்த சாஸ் தான் இப்போ நான் யூஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ சாஸை நான் இதுக்கு ஆட் பண்ணுறேன். ஒரு ஃபுல் பாட்டில் அப்படியே ஆட் பண்ணுறேன். அதோட இந்த பாட்டிலை வாஷ் பண்ணி ஒரு கொஞ்சம் water, it's not that much, ஒரு குவார்ட்டர் கப் வாட்டர் மாதிரி அந்த பாட்டிலை வாஷ் பண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன்.
அது அப் டு your choice. உங்களோட ஸ்பைசிக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்க. நான் ஒரு ஒன் டீஸ்பூன் அப்படி தான் போட்டேன் நான். இப்போ கியூமின் பவுடரும் கியூமினும் பிளாக் பெப்பரும் நான் ஒன்றா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை கொஞ்சம் போடுறேன். இது ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் நான் ஐ பால் பண்ணி தான் போடுறேன். ஒரு one and half teaspoon cumin powder போட்டேன் நான். Now I am going to add oregano. Oregano, dry oregano. நான் வந்து வீட்டில் சம்மருக்கு ஒரிகானோவை க்ரோ பண்ணி அதை கிர ட்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சுருக்கிறேன். நான் அந்த ஒரிகானோ தான் நான் யூஸ் பண்ணுறது. நீங்கள் ஹேர்ப்ஸ் எல்லாம் சான்ஸ் இருந்தால் நீங்கள் சம்மருக்கு க்ரோ பண்ணுறீங்களோ இல்லாட்டி அவுட்டோர்லேயோ இன்டோரில் க்ரோ பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா you can use it any time. ஏனென்றால் நெடுக போய் அங்கே தேவையில்லை ஆல் the time, அது எக்ஸ்பென்சிவாகவும் இருக்கும். நான் என்ற ஒரு ஒரிஜினலாக நான் வீட்டில் தான் செய்கிறேன். கொஞ்சம் பேப்ரிக்கா பவுடர் போடுறேன். இது உண்மையாக கலருக்காக தான் போடுறேன். இது என் வீட்டு டொமேட்டோ சாஸ் ஒரு நாளும் கலர் வராது. என்னென்று இந்த can tomatoes அப்படி செய்யணுமோ எனக்கு தெரியாது. ஆனால் வீட்டில் செய்கிறது பெரிய கலராக வராது. வைல்ட் லீக்ஸ் பவுடர் ஆட் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். அது என்னட்ட இருக்குது. This is option. உங்கள்கிட்ட இருந்தால் தான். Half teaspoon garlic powder add பண்ண. இதில் கொஞ்சம் onion powder, this is home made onion powder. இதெல்லாம் ஃப்ளேவருக்காகத்தான் நான் ஆட் பண்ணுறேன். சோல் நான் லிட்டை போட்டுட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி விட்டேன்டா it is ready. இந்த சில்லி காங்கான ரெடி ஆகிட்டுது. இதுக்கு நாங்கள் வேணுமெண்டா மேலே கொஞ்சம் சாப் பாஸ்லி போடலாம். போட்டுட்டு you can serve with over rice serve பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நூடுலோடையும் சர்வ் பண்ணலாம். இல்லாட்டி ஜஸ்ட் அ பிரெட். நான் நார்மலாக இதை வந்து ப்ரெட்டோடு சாப்பிட்றேன் நாங்கள். Very simple, fast. நீங்கள் ஒர்க்கால் வந்தோன்னே குயிக்காக செய்யலாம். இல்லைன்னு சொன்னால் ஒர்க்குக்கு இதை செய்து வச்சுட்டு மார்னிங்கும் கொண்டு போகலாம். கிட்ஸும் ஸ்கூலால் வந்தோடனே குயிக்காக ஃபாஸ்ட்டாக செய்கிறதுக்கு யங் ஜெனரேஷனுக்கு it's a very good idea one. நீங்கள் tomato paste போட்டிங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நான் இந்த homemade tomato sauce அண்டபடியாக கொஞ்சம் கலர் குறைவாக இருக்குது. Thank you for வாட்சிங்.